இந்த வார்த்தையில் எதுவுமே புரியாதது இல்லை எல்லோருக்கும் எல்லாம் புரிய வேண்டும் குழந்தைகளுக்கான பாட்டு நண்பர்களே மகனை பாராட்டினார் வைரமுத்து என்று நீங்கள் செய்தி போட்டு விடாதீர்கள் இன்னொரு பாடலாசிரியரை ஒரு மூத்த பாடலாசிரியர் பாராட்டினார் என்று மட்டும் போடுங்கள் அச்சமில்லாதவன் பொய் சொல்ல மாட்டான் உண்மை சொன்னால் எனக்கு தீங்கு வரும் என்பவன் பொய்யை சொன்னால் பாதுகாப்பு என்று நினைப்பது ஒரு இழிந்த உலகம் நண்பர்களே நான் மிகவும் பெருமையோடும் பெருமிதத்தோடும் நின்று கொண்டிருக்கிறேன் பெருமைக்கு காரணம் வைகை நதிக்கரையில் ஒரு பள்ளி க்வீன் மீரா மெட்ரிகுலேஷன் சர்வதேச பள்ளி ஒரு உலக சிந்தனையை சிந்தித்து அதை உலகத்தின் உச்சத்திற்கு தமிழை கொண்டு சேர்த்திருக்கிறது அபிநாத்தின் மூலமாக பெருமை அதற்கு காரணங்களாக என் நண்பரும் என் மைந்தனும் திகழ்கிறார்கள் என்பது எனக்கு பெரிய பெருமை மிக எளிமையான காரியம் அல்ல இவர்கள் இருப்பது தமிழை தமிழாகவே உலக அரங்கில் ஐநாவின் துணை அமைப்புகளுள் ஒன்றான யுனிசெஃப் நிறுவனத்தின் வாயிலாக வேர்ல்டு ஸ்டூடெண்ட் ஆண்டம் உலக மாணவர் கீதம் இது உள்ளூர் மாணவர் கீதம் அல்ல உலக மாணவர் கீதம் என்ற முத்திரையோடு இந்த பாடல் சர்வதேச அளவில் புகழ் பெற்று ஒழிக்கவிருக்கிறது என்பது எளிமையான காரியம் அல்ல எனக்கு தெரியும் இந்த போட்டி மிகுந்த உலகத்தில் எவையெல்லாம் தடையாக இருக்கும் என்பதை நான் அறிவேன் அந்த தடைகளையெல்லாம் தாண்டி தமிழை உலகத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றிருக்கிற இந்த பெருமக்களை நான் பாராட்டுகிறேன் இதில் நான் அடைகிற பெருமையெல்லாம் ஒன்றுதான் வைகை நதிக்கரையிலிருந்து தமிழை உலகத்தின் நதிக்கரைகளுக்கு கொண்டு சென்றிருக்கிறீர்கள் இது எனக்கு பெருமையாக இருக்கிறது நண்பர்களே இந்த பாடலை எழுதியவர் மதன் கார்க்கி என்பதில் நான் தந்தையாக அல்ல ஒரு தமிழனாக பெருமைப்படுகிறேன் அனில் சீனிவாசன் அவர்கள் முன்மொழிய ஒரு உலக அரங்கை தொட்டிருக்கிறது அவரையும் நான் வாழ்த்துகிறேன் என்ன செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்வதற்கு தமிழ் திரைப்படத்துறையில் உயிரு தயாரிப்பாளர் இன்றைக்கு இல்லவே இல்லை தமிழ் திரைப்படத்தில் கிடைக்காத ஒரு தயாரிப்பாளர் மதுரையில் அபிநாத் என்ற பெயரில் கிடைத்திருக்கிறார் என்ன செலவானாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய துணிச்சலும் தியாகமும் வேறு யாருக்கும் வராது அந்த துணிச்சலுக்கும் தியாகத்துக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் தமிழ் இன்று உலக அரங்கின் உச்சத்தில் நின்று பாடப்படுகிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி இந்த வரிகளை பார்த்தேன் இந்த வரிகளில் இருக்கிற எளிமை என்பதை விட இந்த வரிகளில் தமிழ் கோலோச்சுகிறது என்பதை விட இந்த பாடலில் அலங்காரங்கள் அதிகம் இல்லை என்பதை விட இந்த பாடலில் இருக்கிற சத்தியம் உண்மை நேர்மை அதுதான் இந்த பாட்டுக்கு உலக அரங்கத்தின் அங்கீகாரத்தை தந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே தம்பி அபிநாத்தை பற்றி சில செய்திகள் சொல்லியாக வேண்டும் அபிநாத் தன்னுடைய வாழ்க்கையை கல்விக்கென்றே அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு கல்வியாளர் என்று எளிமையாக எழுதியிருக்கிறார் மதன் கார்கி மதன் கார்கி உணர்ந்து செயல்படுவார் எந்த இடத்தில் விஞ்ஞானச் சொற்கள் இட வேண்டும் எந்த இடத்தில் இலக்கிய சொல் பெய்ய வேண்டும் எந்த இடத்தில் எளிமையை கையாள வேண்டும் எந்த இடத்தில் பொருள் புரியாத வார்த்தைகளை போட வேண்டும் எந்த இடத்தில் பொருள் புரிகிற வார்த்தைகளை போட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார் நண்பர்களே இந்த வார்த்தையில் எதுவுமே புரியாதது இல்லை எல்லோருக்கும் எல்லாம் புரிய வேண்டும் ஏன் தெரியுமா குழந்தைகளுக்கான பாட்டு குழந்தைகளுக்கு புரிகிற மொழியில் சொல்ல வேண்டும் குழந்தைகளுக்கு புரிகிற வார்த்தைகளை மீண்டும் அவர்கள் நாவில் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளை இட வேண்டும் அதனால் இந்த பாடலை குழந்தைகள் மொழியில் எழுதியிருக்கிறார் என்று நான் கருதி மதற்கார்கையை பாராட்டுகிறேன் நண்பர்களே மரஞ்செடி கொடிகள் போலே பூச்சிகள் பறவைகள் போலே விலங்கிரம் விலங்கிரம் மீனினம் போலே பிறந்தோம் பூமியின் மேலே இதற்கு முக்கியமானது இயற்கையின் பரிணாமக் கொள்கை மாறாமல் இந்த நான்கு வரிகளும் இருக்கின்றன நண்பர்களே மகனை பாராட்டினார் வைரமுத்து என்று நீங்கள் செய்தி போட்டு விடாதீர்கள் இன்னொரு பாடலாசிரியரை ஒரு மூத்த பாடலாசிரியர் பாராட்டினார் என்று மட்டும் போடுங்கள் மிக முக்கியமான ஒரு செய்தி அறிவு என்றால் என்ன அச்சமில்லாதது அறிவு அச்சத்தை களைவது அறிவு என்பதுதான் உலக அறிஞர்கள் ஒப்புக்கொண்ட உண்மை மனிதன் அச்சத்தோடு பிறக்கிறான் அச்சத்தோடு வாழ்கிறான் மிக முக்கியமாக அச்சமின்றி கற்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை இந்த மன்றம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் கருதுகிறேன் காரணம் வகுப்பறை ஒரு அச்சம் பள்ளிக்கு போவது ஒரு அச்சம் ஞாயிற்றுக்கிழமை இரவில் தொடங்கி திங்கட்கிழமை விடிந்தால் பேரச்சம் ஆசிரியரை பார்த்தால் அச்சம் தேர்வை பார்த்தால் அச்சம் தேர்வு தாளை பார்த்தால் அச்சம் தேர்வு முடிவை பார்த்தால் அச்சம் இப்படி அச்சத்தை போக்க வேண்டிய கல்வி அச்சம் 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 அச்சூழலிலேயே வளர்வது என்பது என்ன நியாயம் என்று இந்த பாட்டு உலகை பற்றி கேட்கிறது எனக்கு தெரிந்து பொய் என்பது ஒரு அச்சம் பொய் என்பதே ஒரு அச்சம்தான் அச்சம் உள்ளவன் பொய் சொல்கிறான் அச்சம் இல்லாதவன் பொய் சொல்ல மாட்டான் உண்மை சொன்னால் எனக்கு தீங்கு வரும் என்பவன் பொய்யை சொன்னால் பாதுகாப்பு என்று நினைப்பது ஒரு இழிந்த உலகம் அந்த இடிந்த உலகத்திலிருந்து அச்சத்திலிருந்து பொய்யிலிருந்து இந்த உலகத்தை மீட்டெடுப்பதுதான் கல்வி அந்த கல்வி அச்சவற்று இருக்க வேண்டும் அச்சத்தை களைவதாக இருக்க வேண்டும் என்று இந்த பாட்டு உயர்த்தி பிடிக்கிறது கற்போ ஒன்றாய் கற்போ அச்சம் விட்டே கற்போ நிற்போம் நன்றாய் நிற்போம் உச்சம் தொட்டு நிற்போம் என்று இந்த பாட்டு முடிகிறது இன்றைக்கு வாழ்க்கைக்கு தேவை மாணவர்களுக்கு தேவை நம்பிக்கை நம்பிக்கையற்ற ஒரு உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்து கல்வி வெற்றி பெற்று விட்டது என்று சொல்வதற்கு எந்த ஆதாரமும் நமக்கு இல்லை கல்வி வேண்டும் அச்சமற்று வேண்டும் அறிவு தர வேண்டும் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளிவர் சொன்னார் அந்த அற்றம் காக்குகிற கருவியாக இந்த கல்வி நிலைக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் நண்பர்களே நண்பர்களேலா பள்ளியில் நான் ஓரளவுக்கு நான் அறிவேன் அதன் கட்டுமானம் கற்பிக்கும் நெறிமுறை அவர்களின் நோக்கம் என்ன என்று தெரிந்து கொள்வேன் அவர்களின் நோக்கம் பொருள் ஈட்டுவதல்ல அறிவு ஈட்டுவது அறம் ஈட்டுவது என்பதுதான் அவர்களின் நோக்கமாக இருக்கிறது ஒரு பள்ளியின் மூல மந்திரம் அறம் அறிவு அச்சமின்மை இந்த மூன்று மட்டுமிருந்தால் இந்தியா உலகத்தின் வல்லரசாக திகழக்கூடிய நாள் தூரத்தில் இருக்காது அதுவரைக்கும் வரைக்கும் பொருளாதார வல்லரசு விஞ்ஞானத்தில் வல்லரசு ஆயுதத்தில் வல்லரசு இராணுவத்தில் வல்லரசு என்பதெல்லாம் நிலைக்காது உலகத்தில் எந்த வல்லரசு நிலைக்கும் தெரியுமா அறிவு அன்பு அச்சமின்மை என்பதை மூலதனமாக கொண்ட நல்லரசு மட்டும்தான் வல்லரசாகும் இதை உலகத்திற்கு சொல்வதற்குத்தான் இந்த விழா நண்பர்களே இந்த விழா ஒரே ஒரு கருத்தை முன்னிறுத்துகிறது இன்றைக்கு தமிழ் வாய்ப்பு கிடைத்தால் உலகமெல்லாம் சென்று எட்டும் என்று நினைக்கிறேன் சொல்லாதது நமது குறைவு பாரதியாரை தெரியாதவர்கள் திருவள்ளுவரை தெரியாதவர்கள் கம்பரை அறியாதவர்கள் திருமூலரை அறிமுகம் செய்து கொள்ளாதவர்கள் வடநாட்டிலேயே அதிகமாக இருக்கிறார்கள் பிறகு உலகம் எப்படி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று சொல்கிறோமே வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்தோ யார் வாங்கிக் கொண்டார்கள் என்பதுதான் கேள்வி இன்றைக்கு ஒரு பாடல் உலகத்தையே ஆள்வதற்கு தமிழால் முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இந்த பாட்டுக்கு என் வாழ்த்துக்கள் பாடுபட்டவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் பாடியவர்களுக்கு என் வாழ்த்துக்கள் இசை அமைத்தவருக்கும் இசைத்தவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் எல்லோரும் புகழ் வர வேண்டும் எல்லோரும் நன்மை வர வேண்டும் அபிநாத் உங்களை நான் பாராட்டுகிறேன் இந்த இதே ஊடக சந்திப்பை மதுரையில் நிகழ்த்தாமல் நீங்கள் சென்னையில் நிகழ்த்தி இருப்பதே உங்கள் சாமர்த்தியத்தை காட்டுகிறது இந்த ஊடகம் சென்னையில் நிகழ்ந்தால் இது உலகமெல்லாம் சென்று சேரும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் ஒரு உலகப் பெருமையை இந்த குழுவினர் தமிழுக்கும் தமிழர்க்கும் ஈட்டி தந்திருக்கிறார்கள் ஊடக உறவுகளே நீங்கள் இதை உலகுக்கு சேர்க்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன் வாழ்க கல்வி வெல்க தமிழ் நன்றி வணக்கம்